Adhik Ravichandran இயக்கத்தில் ajith நடிப்பில் வெளியான படம் தான் குட் பேட் அக்லி. இந்த படம் கடந்த ஏப்ரல் பத்தாம் தேதி வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்றுச்சு. இதுக்கு காரணம் இந்த படத்தில் இருந்த எக்கச்சக்க படங்களோட ரெஃபரன்ஸ் தான்னு சொல்லப்படுது. அப்படி ஒரு ரெஃபரன்ஸாக இருந்த பாடல் தான் thottu thottu pesum சுல்தானா. இந்த பாடலில் நடனமாடிய priya varrier இப்போ படு ஃபேமஸ் ஆயிட்டாங்க. இதில் அவங்களுக்கு பதிலாக நடிக்க இருந்த ஒரு நடிகை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக ரெட்ரோ பாடல்கள்னாலே ரசிகர்கள் திரையரங்கில் கொண்டாடப்பட்டு வருது. இந்த படத்தில் simran ஓட சுல்தானா பாடலுக்கு priya varrier மற்றும் arjun das நடனமாடி இருந்தாங்க. இவங்களோட நடனத்துக்கு அப்புறம் இந்த பாடல் தான் இப்போ எந்த பக்கம் திரும்பினாலும் சமூக வலைதளங்களில் ஒழிச்சுக்கிட்டே இருக்கு. அந்த அளவுக்கு இந்த பாட்டு ரொம்பவே ட்ரெண்ட் ஆயிட்டு வருது. குட் பேட் அக்லி படத்தில் நடித்ததன் மூலமாக priya வாரியருக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. ஆனால் இந்த கதாபாத்திரத்தில் முதன் முதல்ல நடிக்க இருந்தது நடிகை priya varrier கிடையாதான், சென்சேஷனல் நடிகை ஸ்ரீலீலா தானா. ஆமாங்க, தென்னிந்திய சினிமாவில் நடனத்தில் கலக்கிட்டு இருக்க நடிகை ஸ்ரீலீலா தான் குட் பேட் அக்லி படத்தில் முதன் முதலாக நடிக்க இருந்திருக்காங்க. ஆனால் சில காரணங்களால் அவங்களால நடிக்க முடியாமல் போக அதன் பிறகுதான் priya varrier நடிக்க கமிட் ஆயிருக்காங்கன்னு சொல்லப்படுது. priya varrier இப்போ தமிழ் திரையுலகில் மேலும் சில படங்களில் கமிட் ஆகியிருப்பதாகவும் சொல்லப்படுது.